இந்த தவ காலத்தில் எங்களோடு பயணம் செய்த அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து உயிர்ப்பு பெருவிழாவின் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரம் முதல் இறை வார்த்தை. கிறிஸ்து அடிமை நிலையிலிருந்து நம்மை விடுவித்து நமக்கு உரிமை வாழ்வை அளித்துள்ளார். அதில் நிலைத்திருங்கள். மீண்டும் அடிமை தழை என்னும் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளாதீர்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக நரகத்திற்கு சென்று நாம் அனுபவிக்க வேண்டிய அத்துணை பாடுகளையும் தன் உடலில் ஏற்றுக்கொண்டு நமக்காக கல்வாரியில் தன்னையே தகன பலியாக ஒப்பு கொடுத்து பாவத்தின் அடிமை தலையிலிருந்தும் சாத்தானின் அடிமை தலையிலிருந்தும் நரகத்தின் பிடியிலிருந்தும் நம்மை முற்றிலுமாக விடுவித்த ஆண்டவர் இயேசு கடவுளின் தெய்வீக அருளை நம்மீது நிறைவாக பொழிந்து மீண்டும் கடவுளின் பிள்ளைகளாக வாழும் உரிமை பேற்றை நமக்கு கொடுத்துள்ளார். நாம் பெற்றுக்கொண்ட கடவுளின் பிள்ளைகளாக வாழும் அந்த உரிமை பேற்றில் நாம் நிலைத்து நின்று வாழ வேண்டும். மீண்டும் உடலின் இச்சைக்கு அடிமையாகி பாவம் செய்து நரக ஆக்கினையை நம்மீது வருவித்துக் கொள்ள வேண்டாம் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த தவ நாட்களில் நோன்பிருந்து ஜெபித்து மனம் மாறி முழு இதயத்தோடு கடவுளை நோக்கி திரும்பிய நாம் அடைந்த மனமாற்றத்தில் நிலைத்து நின்று வாழ வேண்டும். நாம் பெற்றுக்கொண்ட மீட்பில் நிலைத்து நின்று வாழ வேண்டும். நாம் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளில் நிலைத்து நின்று வாழ வேண்டும். நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பில் நிலைத்து நின்று வாழ வேண்டும். உடலின் இச்சைக்கு அடிமையாகி மீண்டும் பாவம் செய்து நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை இழந்துவிடக் கூடாது. நாம் பெற்றுக்கொண்ட மீட்பை இழந்துவிடக் கூடாது. நாம் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளை இழந்துவிடக் கூடாது என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான அழகான ஆவிக்குரிய சிந்தனைகளை கொடுக்கின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள அழைக்க பெற்ற அநேக மக்களில் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்கள் சிலர் என்று புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 22ஆம் அதிகாரம் 14ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக கடவுளின் அழைப்பை பெற்ற நாம் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்களாகவும் நாம் இருக்க வேண்டும் என்றால் நாம் அடைந்த மனமாற்றத்தில் நிலைத்து நிற்போம். நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பில் நிலைத்து நின்று வாழ்வோம். நாம் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளில் நிலைத்து நின்று இந்த உலகில் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து ஒளியின் மக்களாக வாழ்வோம். அப்பொழுது விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக அழைப்பு பெற்ற நாம் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்களாகவும் இருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுங்க. இந்த நாளிலும் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக அழைப்பு பெற்ற மக்கள் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்களாகவும் இருக்க வேண்டும் என்றால் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக உம்முடைய அழைப்பை பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்பில் ரட்சிப்பில் நாங்கள் நிலைத்து நின்று வாழ்ந்து, நாங்கள் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளில் நாங்கள் நிலைத்து நின்று இந்த உலகில் நல்ல மிகுந்த கனி தருகிற மரமாக நாங்கள் வாழும் போது பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதித்து, அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.